அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, இன்றைய தினம் ஏப்ரல் -24 நமது அன்பிற்குரிய கட்சியான Socialist Unity Centre of India 1948 நிறுவப்பட்டு 76 ஆண்டுகளை நாம் கடந்துவிட்டோம். நண்பர்களே, இதை தோற்றுவித்தவர் இந்திய பாட்டாளி வர்க்கத்தினுடைய தலைவரும் உலக பாட்டாளி வர்க்கத்தின் மிகச்சிறந்த ஆசான்களில் ஒருவரும் மார்க்சிச தலைவர்களும் ஒருவருமான தோழர் சிப்தாஸ் கோஷ் என்பவராகும். இன்றைய தினம் அவரது ஆய்வுகள் உலக நடப்பிலை மட்டுமல்ல, நமது தேசத்தில் நடக்கக்கூடிய அரசியல் சமூக சூழ்நிலைகளையும் மிகவும் தெளிவாக விளக்கி உரைக்கக்கூடிய வகையிலே அவரது மார்க்சிய ஆய்வுகள் நமக்கு வழிகாட்டுகின்றன என்பதை நான் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். அதனால்தான் இன்றும் இந்த கட்சியினுடைய இந்த ஸ்தாபக தினத்தை அனுசரிப்பதிலே நாம் மிகுந்த முக்கியத்துவத்தை காண்கின்றோம். நண்பர்களே, தோழர் சிப்தாஸ் கோஷ் கூறியது போல 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது சுதந்திரத்தின் அரசியல் பலன்கள் அனைத்தையுமே அன்று சுதந்திர போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய சமரசவாத சக்தியான காந்தி, நேரு தலைமையின் கீழ் இந்திய முதலாளித்துவ வர்க்கத்திற்கு அந்த அரசியல் விடுதலையை வாங்கி தந்துவிட்டது. பாட்டாளி வர்க்கமும் உழைக்கும் மக்களும் தாங்கள் விரும்பி நேசித்த விடுதலை என்பதை காண கிடைக்காத ஒரு கனவாகவே இருந்து வருகின்றது. ஆட்சியில் அமர்ந்துவிட்ட இந்திய முதலாளித்துவ வர்க்கம் தோழர் சிப்தாஸ் கோஷ் விளக்கி உரைத்ததைப் போல லெனின் வரையறுத்த இந்த ஏகாதிபத்தியமும் பாட்டாளி வர்க்க புரட்சியும் என்ற காலகட்டத்திலே ஏகாதிபத்திய தன்மைகளை கொண்ட ஒரு முதலாளித்துவமாக வளர துவங்கியது. இந்திய முதலாளித்துவம் மட்டுமல்ல, எந்த நாட்டிலும் வளர்ந்து வரக்கூடிய புதிதாக விடுதலை பெற்ற தேசிய அரசுகள் அனைத்திலுமே எங்கெல்லாம் முதலாளித்துவ வர்க்கம் ஆட்சியில் இருக்கின்றதோ அவர்களுடைய வளர்ச்சி என்பது இனிமேலும் எந்த ஒரு முற்போக்கு அம்சத்தையும் கொண்டிராது என்று தோழர் சிப்தாஸ் கோஷ் அவர்கள் விளக்கியுரைத்தார். அதன் அடிப்படையில் இந்திய முதலாளித்துவ வர்க்கமும் ஏகபோக முதலாளித்துவமாக வளர்ந்து ஏகாதிபத்திய தன்மைகளை அடைந்து விட்டது என்பதை நாம் யதார்த்த நடைமுறையில் நம்மால் உணர முடியும். எனவேதான் இந்திய பாட்டாளிகளையும் உழைக்கும் மக்களையும் சுரண்டி கொழுத்த இந்திய முதலாளித்துவ ஏகபோக முதலாளிகள் உலக பணக்காரர்கள் பட்டியலில் இன்று இடம்பெற்று விட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்திய ஆளும் முதலாளித்துவ வர்க்கத்தினுடைய உலக அரசியல் என்று பார்த்தாலும் கூட இந்த பிராந்திய ஆசிய தெற்காசிய பகுதிகளிலே ஒரு பிராந்திய வல்லரசாக இந்தியா உருவாகி இருக்கின்றது. இதனுடைய அரசியல் ஆளுமை என்பது, ஆதிக்க மனப்பான்மை என்பது இலங்கையிலே, நேபாளிலே, பர்மா, பங்களாதேஷ் போன்ற அண்டை நாடுகள் அனைத்திலும் நாம் காண்கின்றோம். அந்த நாட்டு மக்கள் அனைவருமே இன்று இந்தியாவை ஒரு எதிரியாக கருதக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, இவ்வாறாக ஏகாதிபத்திய தன்மையை அடைந்துவிட்ட இந்திய முதலாளித்துவ வர்க்கம் மற்றும் ஒரு மிக முக்கியமான குணாம்சத்தையும் கொண்டிருக்கின்றது என்பதை தோழர் சிவ்தாஸ் கோஷ் அவர்கள் விளக்கி உரைத்தார்கள். அது என்னவென்றால் பாசிசம். இந்த பாசிச தன்மை என்பதை தோழர் சிவ்தாஸ் கோஷ் இந்த காலகட்டத்திற்கு மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் தெளிவாக விளக்கி உரைத்திருக்கின்றார். பாசிசம் என்பது ஆளும் முதலாளித்துவ வர்க்கத்தினுடைய ஒரு குணாம்சம். அது இன்றைய காலகட்டத்தில், ஏகாதிபத்திய காலகட்டத்தில் அனைத்து ஏகாதிபத்திய நாடுகளும் கையாளக்கூடிய ஒரு யுக்தி. இந்தியாவும் அதிலிருந்து விதிவிலக்கு அல்ல. இந்திய ஆளும் வர்க்கமும் ஏகபோக முதலாளித்துவ வர்க்கமும் பாசிசம் என்ற ஒரு தன்மையை அடைந்து விட்டது. மக்களது ஜனநாயக உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, அவர்களது சிந்தனையே மழுங்கடிக்கக்கூடிய புரட்சிகர ஜனநாயக சிந்தனையிலிருந்து முற்றிலும் மாறான பழமைவாத குருட்டுத்தனமான சிந்தனைகளை கொண்டிருக்கக்கூடிய வகையில் மக்கள் மனதை, மக்களது சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை மக்களிடம் பரப்பி வருகின்றது. அதை பரப்பக்கூடிய ஒரு கட்சியை தனது சேவகனாக ஆட்சியிலும் அமர்த்தி கொள்கின்றது. எனவேதான் முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது இந்தியாவில் சாதி, மத, இன, மொழி அடிப்படையிலான பல்வேறு வேற்றுமைகளை தொடர்ந்து தூபம் போட்டு வளர்த்து வந்தது. காஷ்மீர் ஆகட்டும், அஸ்ஸாம் ஆகட்டும், காலிஸ்தான் பிரச்சனை ஆகட்டும், மற்றும் மொழி அடிப்படையிலான பல்வேறு பிரச்சனைகள், ஜாதி அடிப்படையிலான பிரச்சனை அனைத்தையுமே அன்றைய காங்கிரஸ் தூண்டிவிட்டது. மட்டுமல்ல, ஏகபோக மூலதனம் தனது அதிகாரத்தை குவித்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தனது அரசியல், நிதி, ஆட்சி அதிகாரத்தை குவித்து கொள்ளக்கூடிய ஒரு போக்கை இந்திரா காந்தியினுடைய காங்கிரஸ் அன்றைக்கு துரிதப்படுத்தி ஆளும் முதலாளித்துவ வர்க்கத்திற்கு நம்பகமான ஒரு கட்சியாக அது சேவை செய்தது. இறுதியாக மக்களது கோபம் கொந்தளித்து ஒரு புரட்சிகர அலையாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்த பொழுது 1974 ஏற்பட்ட மிகப்பெரிய ரயில்வே வேலை நிறுத்தம், பொது வேலை நிறுத்தம், அனைத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம் எல்லாமே ஒரு மக்களை புரட்சிகர இயக்கத்தை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஜெயபிரகாஷ் நாராயணன் என்ற ஒரு மக்கள் தலைவர் ஒரு முழுமையான புரட்சி என்ற ஒரு அறைகோலை முன்வைத்து மக்களை ஒரு மாபெரும் போராட்ட இயக்கத்தில் இழுத்து கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில் தனது ஆட்சிக்கு, தனது அதிகாரத்திற்கு பங்கம் வந்துவிடும் என்று நினைத்த இந்திய ஏகபோக முதலாளித்துவ வர்க்கம் உடனடியாக இந்திரா காந்தியின் தலைமையிலே எமர்ஜென்சி என்ற அவசர நிலை சட்டத்தை நாட்டிலே பிறப்பித்து அனைத்து ஜனநாயக உரிமைகள் மீதும் தாக்குதலை தொடுத்தது. இது வரலாறு. அன்றைய தினம் இந்திய ஏகபோக மூலதன முதலாளித்துவ வர்க்கம் என்பது தன்னை பாதுகாத்து கொள்ள பாசிச நிர்வாக பாசிசத்தை கையில் எடுத்தது.
அதுவும் போதாது என்ற நிலையில்தான் மேலும் மேலும் மக்களை வெறும் அதிகாரத்தால் மட்டுமே அடக்கி ஆள முடியாது என்ற சூழ்நிலையில் அவர்களுடைய சிந்தனையை, மனப்பான்கை, சித்தாந்தத்தையே மாற்றக்கூடிய, முற்றிலும் பழமைவாதத்தை நோக்கி பின்தள்ளக்கூடிய, குருட்டுத்தனத்தில் ஆளக்கூடிய ஒரு போக்கை கையாண்டு வருகின்றது. இதற்கு ஏற்ப தனக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு சக்தியாக பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சியை அது பார்க்கின்றது. RSS BJP இந்த கட்சியானது மக்களை பின்னோக்கி தள்ளக்கூடிய, பழமைவாதத்தில் மூழ்கடிக்கக்கூடிய, மிக அருமையாக இந்திய ஆளும் வர்க்கத்தின் பாசிச திட்டத்திற்கு உதவக்கூடிய ஒரு சக்தியாக இருந்துள்ளது. இதன் விளைவை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயம் இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கு மக்கள் முயற்சித்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே மக்கள் பிஜேபியின் மீது வெறுப்பை உருவாக்கி கொண்டால் அதற்கு மாற்றாக ஆளும் ஏகபோக முதலாளித்துவ வர்க்கமே மற்றொரு மாற்றை மக்கள் முன்பு முன்னிறுத்துகின்றது. தேர்தல் மூலமாக மட்டுமே நீங்கள் ஒரு மாற்றை உருவாக்க வேண்டும், அதுவும் நான் சொல்லக்கூடிய ஒரு மாற்றை தான் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த முதலாளித்துவ சக்திகள் தனது மற்றொரு மாற்று சக்தியை தேர்தலில் முன்னிறுத்துகின்றது. இவ்வாறாக இரண்டு சக்திகளை கொண்டு இந்த இரு கட்சி அல்லது இரண்டு கூட்டணி ஜனநாயகம் என்ற பெயரிலே இந்த சர்வாதிகார பாசிச அமைப்பை இந்திய ஆளும் முதலாளித்துவ வர்க்கம் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படைகளை நமக்கு விளக்கியவர் தோழர் சிப்தாஸ் கோஷ். இத்தகைய ஒரு விளக்கம் பாசிசத்தை பற்றி, இத்தகைய ஒரு அடிப்படையில் விஞ்ஞானபூர்வமான மார்க்சிசத்தின் அடிப்படையிலான ஒரு விளக்கத்தை நமது இந்திய பாட்டாளி வர்க்கத்திற்கு தோழர் சிப்தாஸ் கோஷை தவிர, Socialist Unity Centre of India communist கட்சியை தவிர வேறு எந்த ஒரு சக்தியும் முன்வைத்தது கிடையாது. எனவே தோழர்களே, SUCI communist கட்சியினுடைய ஸ்தாபக தினத்தை அனுசரிக்கும் இந்த வேளையிலே தோழர் சிப்தாஸ் கோஷ் விளக்கி உரைத்த பாசிசத்தை பற்றிய அந்த விளக்க உரையை நாம் புரிந்து கொண்டு பெருகி வரும் பாசிச தாக்குதலுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி, ஜனநாயக இடதுசாரி சக்திகளை ஒன்று திரட்டி, உழைக்கும் மக்களையும் விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் முனைவோர் அனைவரும் ஒன்று திரட்டி அவர்களது உரிமைக்கான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும். இந்த போராட்டங்கள் அனைத்துமே முதலாளித்துவ எதிர்ப்பு சோசலிச புரட்சி என்ற அரசியல் பாதையை நோக்கி அதன் விடுதலைக்கான சோசலிசத்திற்கான ஒரு போராட்டமாக இது நடத்த வேண்டும் என்ற அந்த கடமையை நாம் எங்களுக்கு நினைவுறுத்திக் கொள்வதுடன் இதே இலக்கை நோக்கி இந்திய பாட்டாளி வர்க்கமும் பயணிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த குறும் செய்தியை உங்களுக்கு நான் முன்வைக்க விரும்புகின்றேன். Socialist Unity Centre of India communist கட்சி நியூடெல்லி வாழ்க. தோழர் சிப்தாஸ் கோஷுடைய நாமம் நியூடெல்லி வாழ்க. புரட்சி ஓங்குக.